வேப்பம்பட்டியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் என்னை வரவேற்கின்ற அன்பு சொந்தங்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் நமது தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வரமா பேசிட்டு வரோம், மணி 10 மணிக்கெல்லாம் முடிக்கணும். என்னமா வெடி யாரையும் யார் மேலையும் ஒன்றும் பட்டுறல? பட்டுட்டா அதை பாருங்க, பாவம். ஏன்பா யாரு வச்சதுப்பா வெடி? அவசரம், நான் இன்னொன்னு 10 மணிக்கு முடிக்கணும், பேசுனதுக்கு அப்புறம் வைக்கிறது. தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியின், பாரதிய ஜனதா கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக, 12 கட்சி கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறை இந்தியாவின் பிரதமராக வேண்டும் என்கிற ஒரே நோக்கோடு உருவாகி இருக்கின்ற இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில தேனி தொகுதியில போட்டியிடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய என்னை நீங்கள் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஏற்கனவே நான் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தப்ப நமது வேப்பம்பட்டி போல் நமது பகுதியில உள்ள அனைத்து பகுதியின் தேவைகளையும் நான் பணி செய்திருக்கின்றேன் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலதான் 14 ஆண்டுகள் கழித்து உங்களை பார்க்க வந்திருக்கின்ற என்னை அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கிறீர்கள். உங்களுக்காக பயனையாற்றி கொண்டிருந்த என்னை சிலர் செய்த சதியால் உங்களோடு இருக்க முடியாமல் போனது. இன்றைக்கு காலம் அந்த சதியெல்லாம் முறியடித்து மீண்டும் உங்களோடு என்னை வேட்பாளராக கொண்டு சேர்த்திருக்கிறது. நான் அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நமது பகுதியின் தேவைகளை செய்து தந்தவன் என்கிற பாசத்தால் நீங்கள் என்னை பிரியத்தோடு வரவேற்கிறீர்கள். அப்பொழுது முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள். இன்று இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் நமது கூட்டணியிலே இருக்கிறார். மீண்டும் அவர்தான் வெற்றி பெறப் போகிறார். நமது தேனி தொகுதியின் தேவைகளை, நமது தென்மண்டலத்தின் தேவைகளை, தமிழ்நாட்டின் தேவைகளை, திட்டங்களை, மக்களின் கோரிக்கைகளை உரிமையோடு அவரிடம் எடுத்துச் சொல்லி நமக்கு தேவையான திட்டங்களை, தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் தேவையான திட்டங்களை உரிமையோடு பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இன்றைக்கு நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வேட்பாளராக மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கின்ற மோடி அவர்கள் நமது பிரதமர் வேட்பாளர். இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்தவர், 10 ஆண்டுகளிலே இந்தியாவின் பொருளாதாரத்தை முன்னேற செய்தவர். அவருக்கு தொடர்ந்து வாக்களிப்பதன் மூலம் இந்தியா உலக நாடுகள் வரிசையிலே மூன்றாவது இடத்திற்கு இந்த 5 ஆண்டுகளிலே வல்லரசாக வர இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். நமது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவும், நமது பகுதியின் தொழில் வளத்தை பெருக்கவும், இந்த பகுதி பொருளாதார ரீதியாக வளர்வதற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தரவும் மோடி அவர்களே நமக்கு வேட்பாளராக, பிரதம வேட்பாளராக நிற்கிறார். திமுக கூட்டணிக்கு யார் பிரதமர் என்று நீங்கள் அவர்கள் வரும்போது கேட்க வேணும். என்ன கேட்கணும்னா, ttv தினகரன் நீங்க ஓட்டு கேட்க வந்தப்ப எங்களுக்கு கம்பீரமாக மோடி அவர்கள் தான் பிரதமர், அவரை வெற்றி பெற செய்ய எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாரு. நீங்க திமுக கூட்டணி வேட்பாளரை உறுதியாக கேட்கணும். உங்களுக்கு யாருப்பா பிரைம் மினிஸ்டர்னு கேளுங்க, உங்களுடைய பிரதமர் யார் என்று கேட்கணும். அவர்கள் யாரை சொல்ல முடியும்? ஸ்டாலினை சொல்லுவாங்களா? மம்தா பானர்ஜியை சொல்லுவாங்களா? கேரளால இருக்க பினராயி விஜயனை சொல்லுவாங்களா? அங்க கேரளால ராகுல் காந்தி நிக்கிறதே ஏத்துக்காம இருக்காங்க அவங்க. கரெக்டா இல்லையா? ராகுல் காந்திய வயநாட்டுல நிக்கிறதே பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் ஏத்துக்கல. அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமே இல்லாத கூட்டணி. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஒற்றுமையோடு போராடுகிறது. நமது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிற திமுகவிற்கு மக்களை ஏமாற்றி வந்து விட்டார்கள். பழனிசாமி ஆட்சியில செய்த ஊழல் முறைகேடுகளால் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்திருக்குன்னு ஓட்டு போட்டீங்க. ஆனா திமுக நாங்க திருந்தவே மாட்டோங்கிறத 3 ஆண்டுகளா நிறைவேற்றிருக்காங்க. ஒரே கையெழுத்துல நீட்டை கிழிச்சிருவோம்னாங்க. எல்லா குடும்ப தலைவிகளுக்கும், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னாங்க. அதுல தகுதி வச்சுட்டா குடும்ப தலைவிக்கு என்னமா, குடும்பத்தோட தலைவிங்கிறது தானே தகுதி. இதுல கொடுக்காம இருக்கிறதுக்கு, கலைத்து விடுவதற்கு அதை போல சொல்லிட்டாங்க. விவசாயிகளுக்கு கடனை எல்லாம் தள்ளுபடி செய்யறேன்னாங்க, நகை கடனை தள்ளுபடி செய்யறேன்னாங்க, பயிர்க்கடன்களை தயார் பண்ணி செய்யறாங்க. அதுபோல ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உங்களுக்கு தேவையான சலுகைகளை செய்யணும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் உட்பட யார் போராடினாலும் அவங்களை காவல்துறையை வைத்து கைது செய்து ஈவு இரக்கம் இல்லாம கைது செய்யறாங்க. இன்றைக்கு திமுக ஆட்சியில போதை மருந்து புழக்க வழக்கம் தான் அதிகமாயிட்டு. கஞ்சா, மீன், பிரவுன் சுகர், இன்னும் என்னென்ன ஹெராயின்னு பேரு. அதுல இருந்து நமது இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து பலாயிரம் கோடிக்கு தமிழ்நாடை வந்து சந்தையாக்க பாக்குறாங்க. எப்படி நம்ம மாட்டுத்தாவணி சந்தை அது மாதிரி சொல்றோம்ல, அது மாதிரி தமிழ்நாடு போதை மருந்து விற்பனைக்கான சந்தையாக அவர்கள் செய்ய பார்க்கிறார்கள். இன்றைக்கு மோடி அவர்கள் அன்றைக்கு சென்னையில பேசுறப்ப வருத்தப்பட்டு சொன்னார், என் மனசை ஒண்ணு உறுத்திக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் நடக்குது, இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும், இளைஞர்களை வருங்கால இந்தியாவை கட்டி நிறுத்த போகின்ற இளைஞர்களை போதை மருந்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். நான் சொல்றது உண்மைதானே பெரியவரே? போதை மருந்து கலாச்சாரத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றணுமா இல்லையா? நமது வீட்டு பையன்களை காப்பாற்றணுமா இல்லையா? ஸ்டாலின் என்ன சொன்னாரு? நீ வந்து நான் வந்து ஒரு சொட்டு மது இல்லாம செய்வேன்னாரு. எதுக்குடா அப்படி சொல்றாருன்னு பார்த்தா நீங்க எல்லா ஊரெல்லாம் போதை மருந்து சாப்பிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது போல நமது பகுதியில 12வது அந்த பேப்பர் கொடு. நமது பகுதி மக்களின் கோரிக்கையான பிடிஆர் வாய்க்கால் தண்ணீர் நிரந்தரமாக நமது பகுதிக்கு வர ஏற்பாடு செய்யணும்னு நமது பகுதி மக்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்கான அனைத்து முயற்சிகளையும் செய்திடுவேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மணி 10 போது உங்க வீட்டுல எல்லாம் குக்கர் இருக்குமா? குக்கரை பார்த்தா ttv ஞாபகம் வரணும். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.